அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் பரக்கத் பொருந்திய வியாழக்கிழமையினுடைய இரவில் நாம் எல்லோரும் இருக்கின்றோம். இந்த வியாழக்கிழமையினுடைய இரவு என்பது எவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது, எவ்வளவு சிறப்பிற்குரியதென்றால், நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலுக்கும், ஒவ்வொரு இபாதத்துகளுக்கும், ஒவ்வொரு திக்ர்களுக்கும் அல்லாஹ் பல மடங்கு நன்மைகளையும் பல மடங்கு பலன்களையும் தரக்கூடிய ஒரு இரவாக இந்த வியாழக்கிழமையினுடைய இரவு இருக்கின்றது. இப்படிப்பட்ட இந்த பரக்கத் பொருந்திய இந்த இரவில் நாம் நாம் என்ன ஒரு தேவையை, நாம் என்ன ஒரு ஹாஜத்தை நீயச் செய்து நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறோமோ அப்படிப்பட்ட எல்லா ஹாஜத்துகளையும் அல்லாஹ் நமக்கு மிக விரைவில் நிறைவேற்றி தருகிறான். அது மட்டுமல்லாமல் இன்று நாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு திக்ரையும் நாம் சொல்லக்கூடிய முறைப்படி அந்த தொழுகையும் நீங்கள் தொழுது அல்லாஹ்விடத்தில் உங்களினுடைய நாட்டத்தை, உங்களினுடைய ஹாஜத்தை கேட்டீர்கள் என்றால் கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் இரண்டே நாட்களில் உங்களுடைய எந்த ஹாஜத்தாக இருந்தாலும், இன்னும் எந்த அளவிற்கு சொல்ல வேண்டுமென்றால் உங்களுடைய கலாவையை மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான திக்ர். எந்த அளவிற்கென்றால் நம்மினுடைய விதியில் ஒன்று எழுதப்பட்டிருக்கின்றது, இந்த நேரத்தில் இதுதான் நடக்கும் என்று எழுதப்பட்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட அந்த விதியையே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அற்புதமான திக்ர். இந்த ஒரு திக்ர் ஹஸ்ரத் இப்னு மஸ்ஊத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்கள் கூறியதாக அறிவித்த ஒரு திக்ர். இந்த ஒரு திக்ரை நீங்கள் அனைவரும் இந்த ஒரு இரவில் கண்டிப்பாக ஓதுங்கள். உங்களினுடைய எல்லா ஹாஜத்துகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். முதலாவது இந்த ஒரு திக்ரை நாம் எப்படி ஓத வேண்டும்? முதலாவது நாம் பனிரெண்டு ரகாயத் ஹாஜத் நஃபில் தொழுது கொள்ள வேண்டும். உடல் சுத்தத்தோடு, உடை சுத்தத்தோடு, நல்ல ஒழுவோடு நாம் பனிரெண்டு ரகாயத் ஹாஜத் நஃபில் தொழுது கொள்ள வேண்டும். நாம் எந்த நோக்கத்திற்காக வேண்டி இந்த ஒரு திக்ரை அல்லாஹ்விடத்தில் ஓதுகின்றோமோ, தொழுகின்றோமோ அந்த ஒரு நீயத்தை முதலில் நாம் செய்து கொள்ள வேண்டும். இந்த பனிரெண்டு ரகாயை தொழுது முடித்த பிறகு அல்ஹம்து சூரா, ஆயத்துல் குர்சி, மூன்றாவது குல்ஹு அல்லாஹ் சூரா, இந்த மூன்று சூறாவையும் ஓதி முடித்த பிறகு இந்த ஒரு திக்ரை ஓதுங்கள். லா இலாஹ இல்லல்லாஹு ஹலீமுல் கரீம் சுபஹானல்லாஹி ரப்புல் அர்ஷில் அதீம் சுபஹானல்லாஹி ரப்பிஸ் சமாவாதி அஸ்ஸபஇ வ ரப்புல் அர்ஷில் அதீம் அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மூஜிபாத்தி ரஹ்மத்திக வ ஹஸாஇ வ மக்ஃபிரத்திக வல் கனீமத்தன் மின் குல்லி பிர்ரின் வ சலாமத்தன் மின் குல்லி இஸ்ம் லா ததாலி தன்பன் இல்லா கஃபர்தஹு வலா ஹம்மன் இல்லா ஃபர்ரஜத்தஹு வலா ஹாஜத்தன் வலா ஹாஜத்தன் லிமின் ஹவாஇஜி துன்யா வல் ஆஹிரத்தி இல்லா கலைத்தஹா யா ரஹமர் ராஹிமீன் என்ற இந்த ஒரு திக்கரை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களினுடைய எந்த தேவையாக இருந்தாலும் அல்லாஹ் இரண்டே நாட்களில் நிறைவேற்றி தருகிறான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்கரை நாம் சொல்லக்கூடிய முறைப்படி நீங்கள் செய்து வாருங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக. ஆமீன் என்று துவா செய்தவனாக இந்த ஒரு பதிவை நான் முடித்துக்கொள்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.